நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
பழனி முருகன் கோவில் ரோப்கார் சேவை முப்பத்தி ஒரு நாட்களுக்கு நிறுத்தம். வருடாந்திர பராமரிப்பு பணி நடைபெற உள்ளதால் ரோப்கார் சேவை நிறுத்தப்படுகிறது. பழனி முருகன் கோயில் மலையடிவாரத்திலிருந்து மலை கோயிலுக்கு செல்லும் வகையில் ரோப்கார் சேவை இயக்கப்பட்டு வருகிறது. மாற்றுத்திறனாளி பக்தர்கள், முதியவர்கள், குழந்தைகள் ரோப்கார் சேவையை அதிகம் பயன்படுத்தி மலை கோவிலுக்கு சென்று வருகின்றனர். இந்த நிலையில் பக்தர்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு கோவில் நிர்வாகம் ரோப்காரில் மாதம் ஒரு நாள் நிறுத்தி பராமரிப்பு பணியை மேற்கொண்டு வருகிறது. அதேபோல ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு மாத காலம் ரோப்கார் சேவை நிறுத்தி ரோப்காரில் உள்ள அனைத்து பாகங்களும் மாற்றப்பட்டு மீண்டும் பக்தர்கள் வசதிக்காக இயக்கப்படுவது வழக்கம். இந்த நிலையில் வருகிற பதினைந்தாம் தேதி ரோப்காரிலிருந்து வருடாந்திர பராமரிப்பு பணி மேற்கொள்வதற்காக கோயில் முப்பத்தி ஒரு நாட்கள் ரோப்கார் சேவை நிறுத்தப்படும் என கோயில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. பக்தர்கள் விஞ்ச் சேவை மற்றும் படிப்பாதை வழியாக மலைக்கோயிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்து வரலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டது.